Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tipsandtricks தான் பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸு, புளியை கை வைக்காமல் எப்படி கரைக்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நம்ம கொஞ்சமாக புளியை மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றி பல்ஸ் மோடில் மிக்சியில் ஒன் டூ த்ரீ போட்டிங்கனாலே கை வைக்காமல் புளியை கரைச்சி எடுத்துடலாம். இந்த டிப்பு ரொம்பவே யூஸாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, காலை நேரத்தில் அவசரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த இட்லியை ஊற்றி வைக்கும்போது அந்த இட்லி பானையில் நம்ம தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்க்காம மறந்து விட்டுடுவோம். வந்து அடியில் தண்ணி காலி ஆகிட்டு மறந்து விட்டுடுவோம். அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நம்ம தண்ணிக்குள்ளே ஒரு ஒரு ரூபா காயினோ இல்லைன்னா அஞ்சு ரூபா காயினோ காயின்ஸாக போட்டு வைக்கலாம், இல்லைன்னா ஒரு தட்டு போட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சத்தம் கேட்குதுன்ட்டு. இந்த சத்தம் வரும்போது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எப்படியும் கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள் இந்த பாத்திரத்துக்குள்ளே எப்படி அடி பிடிச்சிருந்துருக்கு. அந்த போட்டு வச்சிருந்த அந்த லெமனும் என்ன மாதிரி ஊறி இருக்குன்ட்டு அந்த லெமனை மட்டும் முதல்ல நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்ட பிறகு அதுலேயே நம்மளுக்கு அந்த இதுவெல்லாம் போயிடும், கருப்பாக பிடிச்சிருக்கிறதுலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கம்பி நாரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னா நல்லாவே விட்டு போயிடும். காலை வேளையில் அவசர அவசரமாக செய்யும்போது இந்த மாதிரி அடிக்கடி நடக்கக்கூடியது தான். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி தட்டோ இல்லை காயின்ஸோ போட்டு வைக்கும்போது நல்லாவே நம்மளுக்கு இந்த மாதிரி அடிப்பிடிக்காமல் ஈஸியாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லாவே தேய்ச்சியாச்சு. ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்ட பிறகு நம்ம கழுவி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லாவே விட்டு போச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக சபினா வச்சு கொஞ்சம் தேய்ச்சி எடுத்துப்போம். சபினா வச்சு நல்லா தேய்க்கும் போதும் அந்த கரையை இன்னும் கொஞ்சம் போகுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்க எடுக்க அந்த கருப்பெல்லாம் போயிட்டு பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இப்போ இதில் திரும்பவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னு நினச்சோம்னா பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் வினிகர் ஊற்றினோம்னா சுற்றி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கருப்பும் நல்லாவே போயிடும். இந்த மாதிரி நம்ம வந்து அடிக்கடி செய்யாமல் எப்போல்லாம் பிடிச்சிக்குதோ அந்த மாதிரி சமயத்தில் மட்டும் செய்யலாம். இல்லைன்னா நம்ம லெமன் புழியும் போதெல்லாம் இந்த மாதிரி அடியில் போட்டு வச்சுட்டு மேலே நம்ம இட்லி ஊற்றி வைக்கும்போது பாத்திரம் வந்து எப்பயுமே பளிச்சினே இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டிப்ஸு, இந்த மாதிரி செராமிக் கப்பில் நம்ம காஃபி குடிச்சிட்டு அப்படியே சும்மா கழுவிட்டு அப்படி வைப்போம். ஆனால் அந்த கரை வந்து அப்படியே படிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி செய்யாமல் இனிமேல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி பிடிச்சி கொஞ்ச நேரம் வச்சிட்டோம்னா அந்த கரையை நம்ம அப்புறமா தேய்ச்சி கழுவும்போது போயிடும். இல்லைன்னா இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து அந்த தண்ணியில் இந்த காஃபி மக்கை வந்து காஃபி கப்பை வந்து அதில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா அந்த காஃபி பாலோட ஸ்மெல்லும் இருக்காது, அந்த அழுக்கும் போயிட்டு நம்ம ஸ்க்ரப்பர்லாம் எதுவும் வச்சு தேய்க்காமல் அந்த தண்ணியை வச்சு நம்ம நல்லா கழுவுனோம்னாலே அந்த காஃபி கரையும் போயிடும், கப்பும் வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு அலசு அலசிட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதே டிப்ஸை வந்து நீங்கள் கண்ணாடி கிளாஸுக்கும் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிப்ஸு, காலையில் அவசர அவசரமாக வேலை செஞ்சுனே இருக்கும்போது நம்ம டக்குன்னு ஒரு குழம்பு வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு இந்த குழம்பை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நாம் இது மட்டும் இல்லாமல் எந்த காய் அரிஞ்சோம்னாலும் இந்த மாதிரி அரிசி தண்ணியில் போட்டு வைக்கும்போது அந்த காயோட நிறம் மாறவே மாறாது, ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கு நான் முதல்ல வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு அதிலே மஞ்சத்தூள், உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதில் எடுத்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை கழுவிட்டு அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்கின பிறகு இதே மாதிரி நீங்கள் கத்திரிக்காவும் எந்தெந்த காயெல்லாம் வந்து உங்களுக்கு கலர் மாறும் தோணுதோ அந்த காய் எல்லாமே நம்ம அரிசி கழுவுற தண்ணியில் போட்டு வச்சோம்னா கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த காய் நல்லா வதங்கிருச்சு. அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டு, காரம் பத்தலைன்னா இன்னும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வந்த உடனே புளி தண்ணியை ஊற்றி இறக்கிட வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம அரைச்சி செய்யும்போது குழம்பு வந்து ருசியாகவும் இருக்கும், அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதே சமயம் சீக்கிரமாக நம்ம அரைச்சி வைக்கும்போது வேலையும் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிப்பு, நம்ம என்ன தான் எப்படி தான் சாதம் வடித்தோம்னாலும் ஒரு சில சமயத்தில் சாதம் வந்து குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் அரிசி வந்து பழைய அரிசியாக இல்லாமல் இருந்தால் சாதம் குழஞ்சி போயிடும். இல்லைனா தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தால் சாதம் குழஞ்சிடும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சாதம் வடித்த பிறகு இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் குக்கரில் வடித்த சாதமாக இருந்தால் கூட சரி, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே ஒரு தட்டில் எடுத்து அதை கொஞ்சம் கொட்டி கொஞ்ச நேரம் ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்ட பிறகு அந்த சாதம் வந்து அந்த தண்ணி தன்மை விடாது. நீங்கள் நைட்டு ஃபுல்லாகவே அது வந்து நல்லாவே இருக்கும் சாதம் நைட்டு சாப்பிட்ற வரைக்கும். பாருங்கள் எப்படி தண்ணி இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி இதே இதுவோடு நீங்கள் ஹாட் பாக்ஸில் போடும்போதும் உங்களுக்கு தண்ணி விட்டுடுறது வாய்ப்பு இருக்குது. சாதம் ரெண்டு நிமிஷம் ஆறின பிறகு நான் ஹாட் பாக்ஸில் கொட்டி மேலே ஒரு காஞ்ச துணி, காட்டன் துணி அதை மேலே போட்டு, இல்லைன்னா நீங்கள் காடா துணி கூட எடுத்துக்கலாம். மேலே போட்டு ஹாட் பாக்ஸை மூடிட்டிங்கன்னா ஹாட் பாக்ஸ் மேலே தண்ணி விடுறோம் இல்லைங்களா த தட்டில், அந்த தண்ணி வந்து சாதத்தில் இறங்காமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, இந்த நிலக்கடலையை கடையில் விற்கிற மாதிரி வறுத்த வேர்க்கடலையாக எப்படி நம்ம வீட்லேயே செய்யலான்றதையும் பார்க்கலாம். அதே மாதிரி எண்ணெய்லாம் இல்லாமல் எப்படி வத்தல், அப்பளம் இதெல்லாம் வறுக்கலான்றதையும் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கனமான ப்ரெஷர் பேனு இல்லைன்னா கனமான வாணலி எடுத்துக்கோங்க. அதில் உப்பை போட்டுக்கோங்க. கல் உப்பை போட்டு வறுத்து எடுத்து அந்த உப்பை வந்து அரைச்சிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அப்பளம், வத்தல் இதெல்லாம் வந்து நம்ம போட்டு வறுக்கும்போது எண்ணெயே இல்லாமல் அதில் அழகாக பொரித்து எடுத்துடலாம். இந்த டிப்ஸு வந்து எண்ணெயில் வறுத்த பொருட்களை கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்கலாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, எண்ணெய் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் உங்களுக்கு அந்த அப்பளம் வத்தலில் உப்பு ஏறுமானா உப்புலாம் ஏறாது. நீங்கள் அப்படியே வறுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதனால் ஆயிலும் மிச்சமாகும். கொலஸ்ட்ராலால் வரக்கூடிய பிரச்சனைக்காக நம்ம டாக்டர்கிட்டையும் போகாமல் இருக்கலாம். இதனால் மணியும் சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நான் இந்த பேனில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறதுனால அந்த அப்பளத்து மேலே எடுத்து எடுத்து போடுற மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி செய்யாமல் கொஞ்சம் அதிக அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அது உடைக்க முடியுதுன்னு, கிறிஸ்பியாக இருக்குது இல்லைங்களா? இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் நிலக்கடலையே வறுத்தீங்கன்னா கடையில் வறுத்து வாங்குகிற நிலக்கடலை மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குக்கரில் நம்ம வைக்கக்கூடிய பருப்பு, சாதம் இதெல்லாம் வந்து விசில் வரும்போது வெளியில் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ்கட்டை, பழைய கேஸ்கட்டாக இருந்தால் அந்த கேஸ்கட்டில் இந்த மாதிரி டிஷ்யூவை சுற்றிட்டு அதை விசில் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா நம்ம வச்சுருக்கக்கூடிய பருப்பு, சாதம் இதெல்லாம் பொங்கி வரும்போது அந்த கஞ்சி தண்ணி, அந்த பருப்பு வ தண்ணி எல்லாமே இந்த டிஷ்யூவே இழுத்துக்கும். இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.